ஓ my God, எவ்வளோ டைம் பார்த்தாலும் ஃப்ரெஷ்ஷான ஒரு ஃபீல் இருக்குல்ல. எஸ், அதான் எல்பி ஸ்பெஷல். ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு காம்பினேஷனில் லக்ஷ்மி பிரியா அப்புறம் ஸ்வேதா தீபி இவங்க மூணு பேருமே சேர்ந்து ஒரு வீடியோ கொடுத்துருக்காங்க. என்னன்னா இந்த கான்செப்டில் ஒரு ஷூட் எடுக்கணும் அப்படின்ட்டு. பட் ஆனால் அந்த இடத்துல பயங்கர கலாட்டா பண்ணியிருக்காங்க. எப்பயுமே பிடிஎஸ்னு சொன்னாவே ஒரு பெரிய என்டர்டைன்மெண்ட் காத்திருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயந்தான். ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே சொல்லுவாங்க, ஸ்வேதா நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்க அப்படிங்கிறதுக்கு thanks சொல்லிட்டு, சன் டிவிலேருந்து இல்லை இல்லை விஜய் டிவிலேருந்து அப்படின்னு சொல்லிட்டு காவேரியும் நதிகளும் வந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அந்த ஃபினிஷிங் பாருங்களேன். இப்படிக்கு எல்பி வித் ஸ்வேதா, சரி எதுக்கும் தீபி அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. நன்றி வணக்கம்ட்டு. அந்த ஒரு மாதிரி மலைப்பகுதியாட்டிருக்கு, சின்னதாக தான் நான் ஏறி இருக்காங்க, அதனால நல்லா வேர்த்திருக்கு. ஸோ அதனால் அந்த ஃபேஸ்லாம் பார்த்திங்கன்னா ஹைலைட்டர் அதிகமாகவும் அதில் போய் ஃபவுண்டேஷன் கலந்த மாதிரி, எனக்கு மேக்கப் பற்றி தெரியாதானா அது மாதிரி சொல்லியிருப்பாங்க. அந்த வேர்த்திருக்கிறனால அப்படின்ட்டு எல்லாருமே ரொம்ப ஒரு ஸ்வெட்டிங்காக தான் அங்கே ஏறி இருப்பாங்க. அப்போ சொல்லுவாங்க, இங்கே கரண்ட்டு கூட இல்லை, ஆனால் ஹேர் ஸ்டைலிஸ்ட் அவங்க, ஓகே தீபி அவங்க வந்து அதை செஞ்சிருவாங்கன்னு நல்லா கலாய்ப்பாங்க. அது நல்லாயிருக்கும். அப்புறம் இந்த லொக்கேஷனுக்கு வர சொன்னது நம்மளுடைய ஸ்வேதா தான் போல், அதனால் எங்கே கொண்டு வந்து நிறுத்தி இருக்க பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. நல்லாயிருக்கும். ஒவ்வொன்றும் ஸ்வேதா சொல்லும்போது டைமிங்லேயே எல்பியும் வந்து கவுண்ட்ரு கொடுப்பாங்க. எல்பி கவுண்டருக்கு பயங்கர ஃபேனுங்க நான் உண்மையாகவே சொல்லணுன்னா. அப்புறம் மங்கி அங்கே இருக்கும், குரங்குகள்லாம், அதை பார்த்துட்டு நம்மளுடைய எல்பி வந்து அந்த மாதிரி ஒரு போஸ்ட் கொடுத்துருப்பாங்க. அதுக்கு ஆப்ரிக்கா மங்கி இல்லை ஐயம் பாவம் அப்படிங்கிற மாதிரி வடிவேலோட ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு வீடியோவை அந்த இடத்துல பதிவு பண்ணியிருப்பாங்க. ஸோ எப்படிலாம் உழைக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி இங்கே மேலே ஏறின விஷயங்களையும் அழகாக சொல்லியிருப்பாங்க. ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லுங்க. சுவாமிலேருந்து எல்லாருமே வந்து எதிர்பார்த்து லைக் பண்ணுற ஒரு விஷயம். ஸோ ரொம்ப அழகாக நம்மளுடைய எல்பியோட வீடியோ இருக்குது. எப்பயுமே எல்பியோட பிடிஎஸ்க்கு பெரிய ஃபேன்ஸ் இருக்காங்க. அவங்க ஃபோட்டோஷூட்டு பிக் போட்டாங்கனாவே இல்லை ஷூட்டு கிளம்புறேனாவே இந்த மாதிரி பிடிஎஸ் வரும் அப்படிங்கிறது இருக்குது. இந்த வீடியோ பார்க்குற ஒரு இந்த 2 நிமிஷம் எடுத்துங்க, லைஃப்பில் என்ன இருந்தாலும் அதை மறந்துட்டு நம்ம இந்த வீடியோ பார்த்துருப்போம். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா நம்மளவே மறந்து இல்லையா, அதுதான் எல்பியோட ஸ்பெஷல். ரொம்ப ரொம்ப thanks. இந்த மாதிரி ஒருத்தர் நம்மளை சந்தோஷப்படுத்துகிறாங்கன்னா அவங்களுக்கு நன்றி சொல்லி தானே ஆகணும். இனிமேல் ரொம்ப பிஸி ஷெடியூலில் இந்த வீடியோ போட்டுட்ருக்கேன். கண்டிப்பாக இன்னும் பேக் டு பேக் சில வீடியோஸ் இருக்குது, அதையும் நான் போட்டுறேன். நாளைக்கு வந்து எங்கள் ஊரில் வந்து தீர்த்தம் கொண்டுட்டு போகிறோம் கோவிலுக்கு. என்னுடைய அதாவது கணவருக்கு கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் அந்த தானே என்னோட குலதெய்வம்னு சொல்லுவோம். ஸோ அதனால் கும்பாபிஷேகம். நேற்று இந்த கும்பாபிஷேகத்துக்கு பொதுவாக எல்லாருமே காவேரி தீர்த்தம் மெயினாக கொண்டு போவோம், ஓகேவா, கோவில் கொண்டு போகிறது. அதுக்கு முன்னாடி 138 இடங்கள்லேருந்து தீர்த்தம் வந்திருக்கு. இன்க்ளூடிங் என்னோடய ஹஸ்பண்ட் வந்து அவருக்கு கிடைச்ச ஆஃபீஸ் டைம்லாம் மீதி நிறையா டைமில் வந்து அவர் இந்த மாதிரி அழகான விஷயம் பண்ணியிருக்காரு. நிறையா பேர் எஃபர்ட் எடுத்து ஒரு 138 இடம், அதாவது எப்படி சொல்கிறது, கங்கா, யமுனா, காவேரி அப்படின்ட்டு எல்லா இடங்களையும் போட்டிருக்காங்க, சரஸ்வதி உட்பட. அப்புறம் வந்து ரொம்ப ஸ்பெஷல் இல்லையா, கண்டிப்பாக ஒவ்வொரு இடங்கள்லையும். ஸோ அது மாதிரி எல்லா இடங்கள்லையும் இந்த தீர்த்தம் கொண்டு வந்திருக்காங்க.
அந்த தீர்த்தத்தோட ஒரு பியூட்டிஃபுல்லான லிஸ்ட்டு உங்களுக்கு. ஸோ இதான் எங்கள் ஊர் கும்பாபிஷேகத்துக்கான ஒரு அழகான அப்டேட்டு எல்லையரசு அண்டு உச்சிலியம்மன் கோவிலில். இதில் வந்து இந்த தீர்த்தம் பேர் லிஸ்ட்டு பண்ணும்போதே எனக்கு இந்த காவேரி ரொம்ப ஸ்பெஷல். நாளைக்குமே நான் வந்து இந்த காவேரி தீர்த்தத்தை தான் தாங்கி கொண்டுட்டு போகிறேன். ஒரு ஃபீல் சுவாமிக்காக இருந்தாலும் அது எல்பியை நினச்சி கொண்டு போகிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் இருந்துச்சு. அதனால் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். பொதுவாக அந்த தீர்த்தம் அப்படிங்கும்போது எங்கள் ஏரியாவிலேருந்து எல்லாருமே காவேரியோட அந்த ஆறில் போய் அங்கேருந்து குளிச்சுட்டு அப்புறம் தண்ணி எடுத்துகிட்டு தான் வருவோம். ஒரு பொதுவாக எல்லா கோவிலுக்கும் தீர்த்தம் கொண்டு போகிறோன்னா அதனாலேயே இந்த காவேரி அப்படிங்கிற கேரக்டர் வந்து ரொம்ப ஸ்பெஷல் தமிழ்நாட்டில் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் பதிவு பண்ணிக்கிறேன். ஸோ இந்த இடத்துல எங்களுடைய தீர்த்தத்தையும் இந்த சாக்கில் உள்ள மென்ஷன் பண்ணிட்டேன். எனிவேஸ், உங்களுடைய கருத்துக்கள். ரொம்ப பிஸியில் என்ன பேசுகிறேன்னே தெரியாமல் பேசுகிறேன், எனக்கே தெரியுது. சரி, ஸ்டடியோ.